தொடக்கத்திலிருந்து காவல்துறையுடைய முயற்சி என்னவாக இருந்தது என்று சொன்னால், அந்த வேங்கை வயலை சார்ந்த தலித் இளைஞர்களையே குற்றவாளிகளாக எப்படியாவது மாற்றி விடுவது என்கிற முயற்சியை தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள். அது முறியடிக்கப்பட்டு கொண்டே வந்தது. எங்கள் தலைவருடைய நேர்மையான செயல்பாட்டிலையும் முதலமைச்சரை வலியுறுத்தியது காரணமாகவும் டிஜிபி சந்திச்சு நேர்மையாக விசாரணை போகணும் அப்படின்னு வலியுறுத்துறது காரணமாகவும் அந்த முயற்சி முறியடிக்கப்பட்டு கொண்டே வந்தது.
இல்ல, அப்படி இது பண்ணிட முடியுமா சார்?
இப்போ
அப்படி சாட்சியங்களை எவிடன்ஸ் எல்லாம் அப்படி நம்ம மேனிப்புலேட் பண்ணிட முடியுமா?
நிச்சயமா பண்ணலாம், 100% பண்ணலாம். நீங்க வந்து இங்கே ஒரு SC/ST act இருக்கு, இந்தியாவில் இருக்கு. என்ன அடிப்படையில் அது செயல்படுது உங்களுக்கு தெரியும் தானே? நீங்க வந்து இப்போ ஒரு சாதிய வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா காவல்துறையிலே அந்த புகார் எடுக்க மாட்டாங்க. ஒருவேளை வந்து நீங்க போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அந்த புகாரை வந்து நீங்க எடுக்க வச்சிங்க அல்லது நீதிமன்றத்துக்கு போய் அது எஃப்ஐஆர் பதிவு பண்ண வச்சிங்கன்னா அதுல ஒழுங்கா விசாரணை நடத்துறது இல்லை. ஒருவேளை நீங்க கொடுத்த புகாருக்கு யார் குற்றவாளியோ, நீங்க யார் மீது வந்து புகார் கொடுக்குறீங்களோ அந்த குற்றவாளியை கூப்பிட்டு உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குறாங்க, கவுண்டர் கம்ப்ளைண்ட். இது எழுதப்படாத சட்டமாக நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு. அப்போ போலீஸ் அப்படி வந்து கவுண்டர் கம்ப்ளைண்ட் பாதிக்கப்பட்டவங்க மேல யார் குற்றவாளி அவன்கிட்ட எழுதி வாங்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸா போங்க, போட்டா கேஸ் போட்டா ரெண்டு பேர் மேலையும் போடுவேன், இல்லைன்னு சொன்னாக்கா ரெண்டு பேரையும் வந்து உள்ள தள்ளுவோம், காம்ப்ரமைஸா போங்கன்னு மிரட்டுற சம்பவம் தொடர்ச்சி நடக்குது, எல்லா ஆட்சியும் நடக்குது.